வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைவு கூறக்கூடிய இந்த மகத்தான சபையில் இனிமையான ஒரு மாலை பொழுதில் நம் மதரசாவுடைய பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான சகோதரிகளே, இன்று உங்கள் மின் உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் மார்க்க கல்வியின் அவசியம். மார்க்க கல்விக்கு அப்படி என்ன அவசியம் என்று நம்முடைய மக்களிடம் கேட்டால் பெரும்பாலும் நம்முடைய முஸ்லிம் மக்கள் என்ன சொல்வாங்கன்னா, என்னுடைய பிள்ளை மூன்று தடவை குர்ஆனை முடிச்சிருச்சு, மூன்று தடவை குர்ஆனை அரபியில் ஓத கற்றுக்கொண்டு அதை வாசித்து முடித்ததைத்தான் இன்று மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் இது மார்க்க கல்வி முழுதாக கிடைத்து விட்டது என்று நினைக்கிறார்கள். அன்பான சகோதரிகளே, மார்க்க கல்வி என்பது வெறும் அரபு மொழியை மட்டும் வாசிக்க கற்றுக்கொள்வது கிடையாது. கல்வியை பொறுத்தவரை இந்த உலகத்தில் பெரும்பாலும் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் கல்வி இரண்டு விதமாக பிரிக்கிறார்கள், மார்க்க கல்வி, உலக கல்வி என்று. உண்மையில் கல்வி இரண்டு வகைப்படும். அது எப்படிப்பட்டது என்றால் வீணான கல்வி, பயனுள்ள கல்வி. இந்த வீணான கல்வி, பயனுள்ள கல்வி என்று நாம் பார்த்தோமே என்றால் இந்த வீணான கல்வியின் பக்கம்தான் அதிகமான மக்கள் படையெடுத்து செல்வதை பார்க்கிறோம். சகோதரிகள் கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நார்மலாக ஒரு குழந்தை இல்லை ஒரு சிறுவன் இல்லை ஒரு வாலிபன் ஒரு டாக்டருக்கோ ஒரு இன்ஜினியருக்கோ படிக்கிறதா இருந்தா அந்த தாய், அந்த பிள்ளையுடைய தாய் சென்னையில் என்ன, மதுரை என்ன, கோயம்புத்தூர் என்ன, வீடு எடுத்து போய் தங்கி அந்த பையனுக்கு அவன் இன்ஜினியரிங் படிப்பதாக இருந்தாலோ இல்லை டாக்டர் படிப்பதாக இருந்தாலோ இந்த அம்மா அங்கே போய் உட்காந்து என்ன செய்வாங்க, பையனுக்கு ஹாஸ்டல் சாப்பாடு ஒத்துக்கிறாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைக்காக உலக கல்விக்காக வீடு எடுத்து போய் உட்கார்ந்து அந்த குழந்தைக்கு என்னது வீட்டு சாப்பாடு வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை ஒதுக்கக்கூடிய பெற்றோர்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். சரி, படிச்சு முடிச்சாச்சு, படிக்கக்கூடாதுன்னு சொல்லல, உலகத்தை சம்பாதிக்க ஒரு கல்வி வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட பணத்தை சம்பாதிக்கக்கூடிய கல்வியை கற்ற பிள்ளைகளிடத்தில் ஒழுக்கம் இருக்கிறதா, நல்ல பண்புகள் இருக்கிறதா என்று பார்த்தால் அது ஜீரோ. மாசம் ஒரு லட்சம் சம்பாதிப்பாரு பையன், ஆனால் பெற்ற தாய்க்கு என்ன பண்றது, பெற்ற தாய்க்குள்ள கடமையை செய்வதில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால், நம்முடைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வயது வரை, ஒரு ஏழு வயதோ பத்து பன்னெண்டு பதிமூணு வயது வரை இல்லை பதினைந்து வயது வரை அரபியை போய் கற்றுக்கிட்டா போதும், அந்த நேரம் பையன் ஃப்ரீயாக இருக்கிற வரை பையன் பள்ளிவாசலில் போய் தொழுதுட்டு வந்தால் போதும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குது. அதுக்கு முன்னாடி பெரிய படிப்புனா வேணாம், டென்த்து படிக்கும் போதே பாருங்களேன், tenth plus one plus two படிக்கும் போதே என் பிள்ளை டென்த்து படிக்கிறேன், கோச்சிங் கிளாஸ் போகிறேன், டியூஷனுக்கு போகிறேன், ஸ்பெஷல் கிளாஸ் போகிறேன், அவனுக்கு டெய்லி என்னது டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிவாசல் பக்கமோ மதரசாவின் பக்கமோ அனுப்பாத பெற்றோர்களை பார்க்கிறோம். அன்பான சகோதரிகளே, நம்முடைய மக்களுடைய வாழ்க்கை சூழல் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் போதும், இதுக்கு மேல என்னது நான் உலகத்தை உலக கல்வியை கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் இருக்கு. இன்னைக்கு நம்மிடம் வரக்கூடிய பெற்றோர்கள் நம்மிடம் வைக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? நம்ம மதரசா மட்டும் இல்லாம சமூக பணியை செஞ்சு கொண்டிருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். நம்மை தேடி வரக்கூடிய பெற்றோர்கள் யார்? முஸ்லீம் பெற்றோர்கள் தான். என்னில் என்னுடைய பிள்ளைகளிடம் இந்த போதை மருந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறது, என்னுடைய பெண் பிள்ளை இன்ஸ்டாகிராமில் இந்த பையனுடன் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று பெற்றோர்கள் வைக்கும்போது நாம் அந்த குடும்பத்தினுடைய பின்னணியை நாம் பார்த்தோம் என்றால், அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு மதரசாவில் அந்த ஒரு மணி நேரம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த கல்வி போதுமானது, மிச்சம் எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் இந்த உலக கல்விதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அவசியமானது என்று நினைத்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்துடன் கூடிய அந்த மார்க்க கல்வியை தேவையற்றது என்று நினைத்ததனுடைய ஒரு பின் விளைவுதான் இது. நீங்க எங்க பாருங்க, சென்னையா இருந்தாலும் சரி, நம்ம ஊரா இருந்தாலும் சரி, எந்த சுற்று வட்டாரமாக இருந்தாலும் சரி, நம்முடைய இளைஞர்களிடத்தில் இப்போது அதிகமாக போதை பழக்கமும், நம்முடைய பெண் பிள்ளைகளிடத்தில் இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப்ல என்னது ரீல்ஸ் போடக்கூடிய பழக்கமும் அதிகமாக இருப்பதன் காரணம் என்னவென்றால் அவருடைய பெற்றோர்களுக்கு மார்க்கம் இல்லை. அன்பான சகோதரிகளே, இது உண்மையிலேயே மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நம்மளும் ஒரு மதரசாவில் படிச்சிருக்கோம், மதரசாவில் ஆசிரியராக வேலை பார்த்துருக்கோம், அதனுடைய பின்னணியிலே நம்மளும் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மதரசாவை நடத்துவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. கடந்த பன்னெண்டு பதிமூணு வருஷமா இந்த சமூக நீதி பேரவை ILAYANGUDI யில உருவாகி நிறைய நற்பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதை நோட் பண்றீங்களோ இல்லையோ, நாங்க நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நடத்துறது நீங்க சாதாரண விஷயமாக நினைக்கிறீங்க. அன்பான சகோதரிகளை, சத்தியத்தை எடுத்து சொல்ல ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு குழு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த பணியை மட்டும் இவர்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் ஒரு ஹிப்லு மதரசாவை உருவாக்கினார்கள், ஒரு ஆலி மதரசாவை உருவாக்கினார்கள், ஒரு பெண் பிள்ளைக்காக ஒரு மதரசாவை உருவாக்கினார்கள். பெண் பிள்ளைக்கான மதரசா இந்த ஊர்ல இருக்கு, நிறைய இருக்கத்தே செய்யுது. அக்கீதா இருக்கணும், ஏகத்துவ கொள்கை இங்கே போதிக்கப்படணும், ஷிர்க் என்றால் என்னவென்று தெரிய வேண்டும், பிதத் என்றால் என்னவென்று தெரிய வேண்டும். பத்தோடு பதினொன்னு அத்தோடு இதுன்னு இல்லை நம்ம நடத்துகிற மதரசாக்கள். சத்தியம் என்றால் என்னவென்று இன்று நிறைய பேருக்கு தெரியவில்லை. அன்பான சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கலாமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் இறக்கினான் என்று அந்த அசல் வடிவத்திலேயே சொல்லக்கூடிய ஒரு மதரசாவை நடத்துவது என்பது அசாத்தியமான ஒரு விஷயம். இந்த ரமலானுக்கு முன்னதாக பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய மதரசாக்கள் எல்லாம் ஆண்டு விழா, பட்டமளிப்பு விழா, நிறைய விழாக்கள் நடத்தப்படும். இதை போன்று நிறைய ஊர்கள்ல நிறைய மதரசாக்கள் இருக்கிறது. அது எத்தனை மதரசாக்கள் ஏகத்துவத்தை போதிக்கக்கூடியதாகவும் அகீதாவை போதிக்கக்கூடியதாகவும் ஷிர்க் பிதத்தை பற்றி மக்களுக்கு விளக்கி சொல்லக்கூடியதாகவும் இருக்கிறது என்று கணக்கிட்டு பார்த்தால் விரல் விடக்கூடியது ஒன்றுதான். அன்பான சகோதரிகளே, நம்முடைய மக்கள் எங்கு பார்த்தாலும் ஒரு ஏதோ ஒரு பித்னாவில் சிக்கியதை போன்று நிறைய பிரச்சனைகளில் சிக்கியிருக்கிறார்கள்.
குடும்பத்தில் பிரச்சனை, உறவில் பிரச்சனை, சொத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இதற்கு வருவதற்கு காரணம் என்னவென்றால் அந்த குடும்பத்தாரிடத்தில் மார்க்கத்தை பற்றிய சரியான ஒரு புரிதல் இல்லை. ஏன் புரிதல் இல்லை? அவர்களை இதை கற்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. எல்லாத்தையுமே மூணு வருஷம் மதரசாலை உட்கார்ந்து படிங்கன்னு சொல்லலை. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பக்கத்துல மதரசாக்கள் எத்தனையோ இருக்கும். வாரம் ஒரு முறை ஒரு அமர்வு, ஒரு பயான் ஏற்பாடு செய்யப்படும். எத்தனையோ இடங்கள்ல ஆண்களுக்கெல்லாம் இதை போன்ற கிளாஸ்கள் சுபுகு தொழுகைக்கு பிறகு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இதை போன்ற அமர்வுகளில் தொடர்ச்சியாக நாம் அமரும் போது கண்டிப்பாக மார்க்கத்தை பற்றிய விளக்கங்கள், நமக்கு தெரியாத சட்டங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் மக்களிடத்தில் அதை பற்றிய ஒரு புரிதல் எப்படி இருக்குண்டா, எனக்கு எல்லாம் தெரியுங்களா, எப்படி நான் எதுக்கு பயான் போகணும், நான் எதுக்கு அதை போன்ற ஒரு அமர்வில் நான் ஏன் அமர வேண்டும், இதை போன்ற தர்பியாக்களில் நான் ஏன் அமர வேண்டும் என்று தனக்கு எல்லாம் தெரிந்தது போன்று இதை போன்ற ஒரு அமர்வுகளை புறக்கணிக்கின்றனர். அன்பான சகோதரிகளே, முதலில் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் அவர் முஸ்லிமாக வாழ்வதோடு மட்டுமல்லாமல் உண்மையில் அவர் ஒரு நல்ல மனிதராக வாழ வேண்டும். நீங்கள் பார்க்கலாம், உங்க வீட்டிலையும் சிலரை பார்க்கலாம், உங்களை சுற்றியும் சிலரை பார்க்கலாம். சிலர் வீட்டிற்குள் நல்லவராக இருப்பார், வெளியில் கடுகடு என்று நடக்கக்கூடியவராக இருப்பார். சிலர் வீட்டுக்குள் கடுகடு என்று நடக்கக்கூடியவராக இருப்பார், வெளியில் நல்ல முறையில் நடக்கக்கூடியவராக இருப்பார். சிலர் தொழுகையாளியாக இருப்பார்கள், ஆனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மோசமானவராக இருப்பார்கள். இதை போன்ற முரண்பாடுடைய மனிதர்களை நீங்கள் பார்த்தோமே என்றால் அவருடைய அந்த முரண்பாடிற்கு காரணம் அவரிடம் மார்க்க கல்வியுடைய அந்த பயிற்சி கம்மியா இருக்குன்னு அர்த்தம்.
ஒரு கேப் வரும் அரை மணி நேரம் கொடுத்துருக்காங்க.
நாம் எல்லாருமே அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் திருப்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த இல்மு என்பது நமக்கு நம்ம நினைச்சு வச்சிருப்போம், நம்ம கத்துக்கிட்டோம் இது போதும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை அவர் தனக்கு கிடைத்த கல்வியை கொண்டு ஒருபோதும் மனநிறைவு அடைய கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, உண்மை விசுவாசி தன்னுடைய கல்வி ஞானத்தை கொண்டு ஒருபோதும் மனநிறைவு அடைய மாட்டான். கல்வி ஞானங்களை கற்றுக்கொண்டே இருப்பான். எதுவரை என்றால் அவனுக்கு மரணம் வந்து அவன் சொர்க்கம் நுழையும் வரை. அன்பான சகோதரிகள், இங்கே நிறைய தாய்மார்கள் இருக்கலாம், சகோதரிகள் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், கன்னி பெண்கள் இருக்கலாம்.
அல்லாஹ்வுடைய மிக பெரும் ஒரு கிருபையினால ILAYANGUDIயில குர்ஆன் சுன்னாவை போதிக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக நெருக்கத்தில் உங்களை ஆக்கி வச்சிருக்கான். நம்முடைய பிள்ளைகளுக்கு அகீதாவின்படி குர்ஆன் சுன்னாவின்படி சத்திய கல்வியை எடுத்து சொல்ல வேண்டும் ஆர்வம் கொண்ட சகோதரர்களை கொண்டு ஒரு நிறுவனத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி வச்சிருக்கேன்டா. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் மீது புரிந்த ஒரு அருள்கொடை. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த உலகத்துல நாம் என்னது பேருக்கு முன்னாடி ரெண்டு மூணு டிகிரி வாங்கி இருந்தா, நம்ம பேருக்கு பின்னாடி இருந்தாலே அதை ஒரு பெருமையாகவும் கண்ணியமாகவும் நினைக்கிறோம். அன்பான சகோதரிகளை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறாரோ அவரை மார்க்கத்தில் விளக்கம் பெற்றவனாக ஆக்கி விடுவான். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கு நன்மையை நாடுகிறான் என்றால் அவரை மார்க்க கல்வியில் விளக்கம் பெற்றவராக ஆக்கிவிடுவான் என்பது. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், அவர் பெரிய டாக்டர், அவர் பெரிய இன்ஜினியர், அவர் நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறத அல்லாஹ் ஒருவருக்கு புரிந்த நன்மையாக நாம் நினைக்கிறோம். ஆனால் அதுவல்ல உண்மை. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி காட்டுறாங்க, யாருக்கு அல்லாஹ் மார்க்க கல்வியை கொடுக்கிறானோ. அன்பான சகோதரிகளே, இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சூழல்ல அதிகமான பெற்றோர்கள் பிள்ளைகளை மதரசாக்கு அனுப்பும் போது, என்னுடைய பிள்ளை மதரசாக்கு போறேன், அங்கே உஸ்தாத் இதை சொல்லி கொடுத்தார் என்று குழந்தைகளுக்கு அந்த குர்ஆனையும் சூறாக்களையும் துவாக்களையும் சொல்லிக் கொடுப்பது உஸ்தாவுடைய வேலை. நம்ம வேலை என்ன, சமைச்சு மட்டும் போட்டா போதும். அன்பான சகோதரிகளே, ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு பொறுப்பு உண்டு. உங்கள் பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் கற்றுக் கொடுக்கும் போது அந்த பிள்ளைகள் காலமெல்லாம் அதை ஓதும் போது அது நமக்கு சதக்கத்துல் ஜாரியாவாகிவிடும். சின்ன சின்ன துவாக்களை நீங்க கற்றுக் கொடுக்குறீங்க உங்க குழந்தைகளுக்கு, இது அந்த குழந்தைகள் காலமெல்லாம் ஓத ஓத உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அதனால முதல்ல மார்க்க கல்வியை உஸ்தாதே கற்றுக் கொடுக்கணும். என்னது, நம்ம சமைச்சு மட்டும் போதா போதும், துணியை மட்டும் துவைச்சு போட்டா போதும் என்று என்ன பண்ணிடக்கூடாது. நம்ம அந்த மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் அசட்டையாக இருந்து விடக்கூடாது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாக்குறோம். நம்ம மதரசா நடத்தும் போது என்கிட்ட நிறைய பெற்றோர் வந்து கேட்பாங்க, ஆலிமா ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டி பொண்ணை குர்ஆன் ஓத வச்சுட்டு அடுத்து ஃபைவ் தேர்ட்டிக்கு அனுப்பிடுங்க, டியூஷனுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்.
நாங்கள் சொல்லுவோம், அது முடிச்சுட்டு துவா சொல்லிக் கொடுப்போம், சூரா சொல்லிக் கொடுப்போம், ஹதீஸ் எல்லாம் சொல்லிக் கொடுப்போம். ஆஹா, ஃபைவ் தேர்ட்டிக்கே நீங்கள் அனுப்பிடுங்க. இங்கே வந்து ஆர்டர் போடுறது. இதே இதுவே ஸ்கூலில் போய் ஆர்டர் போடுவாங்களா? ஸ்கூலில் போய் இந்த ஆர்டர்லாம் போடுறது கிடையாது. அன்பான சகோதரிகளே, மார்க்க கல்வி இல்லாமல் வெறும் உலக கல்வி மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய நிலை என்பது, ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, சுவர் இல்லாமல் சித்திரம் வரைவது எப்படின்னு. அது மாதிரி அவனுக்கு இந்த உலகத்துல வாழ்வது எப்படி என்றே தெரியாது. அதற்கு பிறகு அவன் சம்பாதிச்சான்னு வச்சுக்கோங்களேன், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளாமல் இந்த உலக கல்வியை மட்டும் கற்றுக்கொண்டு அவன் சம்பாதித்தானே என்றால் அவனால் யாருக்குமே பயன் இருக்காது.
ரிமோட் எங்க?
இன்னைக்கு பார்க்குறோம், நிறைய பெற்றோர்கள்லாம் பார்க்குறோம், என்னுடைய பிள்ளையை டாக்டர் படிக்க வச்சு, இன்ஜினியரிங் படிக்க வச்சேன், அவன் இன்னைக்கு மதிக்கிறது இல்லை, முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துட்டேன், வீட்டு செலவுக்கு பைசா கொடுக்கறது கிடையாது, நீ மக வீட்டில் போய் இரு, என்கிட்ட தான் இருக்கணுமா அப்படின்ட்டு பெற்றோர்கள் பெற்றோர்களை இந்த மாதிரியான பிள்ளைகள் புறக்கணிக்கும் போது அவர்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுடைய எப்படிமா நீங்க வளர்த்தீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்த பெற்றோர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா?
இல்லையா, அது மேலே என்னமோ ஒரு எழுத்து வந்து நிற்கிது அப்படியே.
நான் அங்கே கோச்சிங் விட்டேன், இங்கே ஸ்பெஷல் கிளாஸ் விட்டேன், எல்லாம் விட்டீங்களே, பிள்ளைகளை பள்ளிவாசலில் தொழுக அனுப்பினீர்களா? அன்பான சகோதரிகளே, இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள சூழல்ல நம்முடைய பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், இந்த கல்வி நிலையத்தில் என் பிள்ளை இந்த கோர்ஸ் படிக்க வேண்டும், அங்கே ஐவேளை தொழுவதற்கு வாய்ப்பில்லை என்றாலும், அங்கே ஜும்மாவுக்கு அலோட் பண்ணவில்லை என்றாலும் நம்முடைய பெற்றோர் என்ன பண்றாங்க, அங்கேதான் கொண்டு போய் விடணும். இந்த ஒரு கல்வி நிலையத்தில் என் பிள்ளை படிக்க வேண்டும் அப்படின்னு பெற்றோர்கள் விரும்புகிறார்கள். அங்கே ஹிஜாப் அலோட் கிடையாது, புர்காவை கலட்டிடணும், ஸ்கார்ஃபை கலட்டிடணும், தலையில ஷால் போடக்கூடாது. இருந்தாலும் நம்முடைய பெற்றோர் என்ன பண்றாங்க, அதை போன்ற ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ படிக்க அனுப்புறதை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பான சகோதரிகளே, கல்வி கத்துக்கிற வேண்டுமே, இருந்தாலும் அல்லாஹ்வை பயப்படாத கல்வி என்பது என்னது, ஒரு வீணான கல்வி. அன்பான சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லாம் இந்த உலகத்தில் வெறுமனே படைத்துவிட்டு நீங்கள் உங்கள் இஷ்டப்படி வாழுங்கள் என்று சொல்லவில்லை. நாம் வாழ்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் இப்படி வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது என்று ஒரு டார்கெட்டை அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கேன். இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கிறோம், மனம் போன போக்கில் வாழ்ந்துவிட்டு தற்கொலை செய்வதை, கோழைத்தனமான முடிவெடுப்பதை பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய சரியான ஒரு செய்தி கிடைக்கவில்லை, கிடைத்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான துவாக்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இறைவா எனக்கு பயனுள்ள கல்வியை குடு என்று கேட்டுள்ளார்கள். அன்பான சகோதரிகளே, ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை புரிந்து கொண்டானேயானால் கல்வி அவனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை புரிந்து கொள்வான். இன்னைக்கு நம்முடைய மக்கள் மார்க்க கல்வி என்பது மதரசாவோடு முடிந்து போயிற்று, இனி நீ படி, காலேஜ் படி, அது படி, இது படி என்று மதரசாவை கட் பண்றதையெல்லாம் பார்க்கிறோம். சென்னையில சில மதரசாக்கள் இருக்கு. எப்படின்னா அங்கே வயது வரம்பே கிடையாது. திடீர்னு ஒரு கிளாஸ் அறிவிப்பாங்க, பதினஞ்சு டு இருபத்தஞ்சு வயசு பையங்களுக்காக இன்று ஒரு கிளாஸ் உஸ்தாத் எடுக்கிறார். அது பத்து டு இருபது வயது பெண்களுக்கான ஒரு கிளாஸ். இதை போன்று நமக்கு வயது வரம்பு இல்லாமல் எல்லா வகையான மக்களும் பயனடைகிற மாதிரி தான் உங்களுக்கு இங்கே மதரசாவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ சகோதரிகள் ஆலிமாக்கள் படிப்பு மட்டும் இல்லாமல் எல்லா என்னது ஆர்வமுள்ள சிலருக்கு மூன்று வருட படிப்பு சாத்தியமாகும். குடும்ப பெண்மணிகளுக்காக ஆறு மாத பேசிக் கோர்ஸ் அடிப்படை கல்வி கொடுக்குறாங்க. அன்பான சகோதரிகள் அந்த வகுப்பை பயன்படுத்திக்கிட்டு தங்களுடைய மார்க்க ஞானத்தை, கல்வி அறிவு என்ன செஞ்சுக்கிறணும், அதிகப்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி ஒரு மதரசா நடக்குது, கோர்ஸ் நடக்குதுன்னு போய் நம்ம பெண்கள்கிட்ட சொல்லுவோம், எனக்கு தான் ஓத தெரியுமே, எனக்கு தான் தொழுத தெரியுமே, பயான் கூப்பிட்டா எங்களுக்கு தான் பயான் எல்லாம் தெரியுமே அப்படிம்பாங்க. அன்பான சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் எனக்கும் உங்களுக்கும் பொருத்தமானது. ஒரு முஸ்லீம் எப்பவும் தன்னுடைய கல்வி ஞானத்தை கொண்டு ஒருபோதும் மன நிறைவடைய மாட்டான். எப்போ வரைக்கும் அவன் தேடணுமா? தன்னுடைய மரணம் வரை அவன் தன்னுடைய கல்வி அறிவை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அன்பான சகோதரிகளே, மார்க்க கல்வியை கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். மார்க்க கல்வியை கற்றவர்களுக்கென்று அல்லாஹ் ஒரு சிறப்பை, ஒரு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். அடுத்ததாக மார்க்க கல்வியை கற்பதற்கு வயது ஒரு தடை கிடையாது. சென்னையில் ஒரு அம்மா, அம்மா மக பேத்தி மூணு பேரும் கிளாஸ்க்கு வருவாங்க மதரசாக்கு. அந்த எழுபது வயசு பாட்டி அவங்க சமீபத்தில் குரானை முழுதாக மரணம் செய்தார்கள். அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான். டெய்லி மதரசாக்கு வந்து வந்து பாடம் கொடுத்து கொடுத்து அந்த அம்மா எழுபது வயதில் குரானை மரணம் செய்தார்கள். அப்ப அன்பான சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மரண சக்தியை கொடுத்திருந்தால் நீங்கள் குரானை மனனம் செய்யலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆர்வத்தை கொடுத்திருந்தால் நீங்க இங்கே வந்து மூன்று மூன்று வருட மார்க்க கல்வியை முடிக்கலாம்.
இல்லை நான் ரொம்ப பிஸியான ஹவுஸ் ஒய்ஃப் என்றால் உங்களுக்கு பேசிக் ஆறு மாத அடிப்படை கல்வி இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளை இங்கே மக்தப் மதரசாவுக்கு அனுப்புவதன் மூலமாக உங்கள் பிள்ளைகள் வந்து ஷிர்க் என்றால் என்ன, பிதத் என்றால் என்ன, ஏகத்துவ கொள்கை என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். இது உண்மையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது புரிந்த மிகப்பெரிய ஒரு அருள் கொடை. எத்தனையோ மதரசாக்கள் இருந்தும் அங்கே எல்லாம் இந்த ஏகத்துவ கொள்கையை குறித்தோ ஷிர்கை குறித்தோ பிதத்தை குறித்தோ போதிக்கப்படாமல் பிள்ளைகளுக்கு வெறும் அரபியை மட்டும் கற்றுக்கொண்டு நாலு துவாக்களை கற்றுக் கொடுப்பதுதான் மக்தப் மதரசாக்கள் என்று கொண்டு இன்று நூற்றுக்கணக்கான மதரசாக்களை நாம் கண் சுட்டி காட்டலாம். அன்பான சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் ஒரு தூதரை அனுப்பி அந்த தூதரின் மூலமாக இந்த சத்திய மார்க்கம் மார்க்கமாகிய இஸ்லாத்தை நமக்கு கொடுத்ததையே கொடுத்ததற்கே நாம் அவனுக்கு அதிகம் சுக்குர் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒவ்வொரு பொன்மொழிகளையும் நாம் ஆராய்ந்து பார்த்தால் அதில் நூற்றுக்கணக்கான படிப்பினைகள் நமக்கு உண்டு. இப்ப சமீபத்துல ஒருவர் மரணித்தார், எனக்கு தெரிஞ்சு. அவருக்கு என்ன கம்ப்ளைண்ட்னா யூரின் போகலை, யூரின் போகாம மூணு நாள் இருந்திருக்காரு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நல்லா கேட்டுக்கங்க, ஒரு ஹதீஸ் இருக்கு தெரியுமா? அதாவது ஒருவர் பசியோடு இருக்கும் போதும் தாகத்தோடும் மலஜலத்தை அடக்கி கொண்டும் தொழக்கூடாது என்று. என்ன காரணம்? மலஜலத்தை வெளியேற்றுவது என்பது இயற்கையான ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, அந்த நேரத்தில் கூட அதை வெளியேற்றிவிட்டு ஓர்மையோடு தொழுவதற்குத்தான் நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். சரி, அந்த மலஜலத்தை அடக்குனா என்னப்பா கம்ப்ளைண்ட்? ஹார்ட் அட்டாக் வரும். நான் ஒவ்வொரு ஹதீஸையும் ஒவ்வொரு குர்ஆன் வசனத்தையும் ஒவ்வொரு முறை பார்க்கும்போது நமக்கு அதில் ஆயிரம் படிப்பினைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் வச்சு விட்டான். அன்பான சகோதரி, இந்த ஹதீஸை சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், உங்களில் சாதாரண மனிதனை விட எனக்குள்ள ஒரு சிறப்பு எப்படி பெற்றதென்றால், ஒரு வணக்கசாலிக்கும் ஒரு ஆலிமுக்கும் இடையே உள்ள ஒரு சிறப்பை போன்றதாகும். எவர் மக்களுக்கு நன்மையானதை கற்பிக்கிறாரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய, அவனுடைய மலக்குகளுடைய, வானம் பூமியில் உள்ள சகல படைப்புகளுடைய, புற்றுக்களில் உள்ள எறும்புகள், தண்ணீரில் உள்ள மீன்களுடைய துவாக்கள் கிடைக்கிறது. அன்பான சகோதரிகளே, வானத்தில் பூமியில் உள்ள அத்தனை சகல ஜீவராசிகளுடைய துவாக்களும் எல்லாவற்றையும் படைத்த வல்லோனுடைய அவனுடைய மலக்குகளுடைய துவாக்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பக்கத்திலே ஒரு மதரசா வச்சு அதில் போய் கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். எவர் ஒருவர் மார்க்க கல்வியை கற்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு பயந்த நல்ல மனிதராக இருக்க முடியும். எவர் அல்லாஹ்வுக்கு பயந்த நல்ல மனிதராக இருக்கிறாரோ அவர் ஒரு நல்ல கணவனாக இருக்க முடியும், நல்ல மகனாக இருக்க முடியும், நல்ல பிள்ளையாக இருக்க முடியும். இதனால்தான் இஸ்லாம் என்ன பண்ணுது, மார்க்க கல்வி ஆண் பெண் அனைவருக்கும் கட்டாய கடமையாக்கி இருக்கிறது. அன்பான சகோதரிகளே, இந்த அமர்வில் அமரக்கூடிய அத்தனை சகோதரிகளும் இங்க பேசப்பட்ட விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு என்னுடைய உரையை முடிவு செய்கின்றேன். இங்கு இதற்கு பிறகு இன்னும் சிலர் வந்து இங்கே உரையாற்றுவாங்க. அதோட சகோதரி என்ன செய்யுங்க, மகரிப் தொழுதுட்டு இங்கே அமர்ந்து அதற்கு பிறகு ஒரு உரையை கேட்டுக்கொண்டு பயனடையுமாறு என்னுடைய உரையை முடிவு செய்கின்றேன். வாஹிர் மஹால் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மார்க்க கல்வியின் அவசியத்தை அழகான முறையிலே நமக்கு.